தில்லை சிதம்பரம் என்னும் திருத்தலம் ஒரு புண்ணிய தலமாக சொல்லப்படுகின்றது. பஞ்சபூத தலங்களிலே ஆகாச தலமாக விளங்குகின்ற தில்லை சிதம்பரம், அந்த சிதம்பரத்தினுடைய தலவிருட்சமாக தில்லை என்ற ஒரு மரம் இருப்பதாலேயே தில்லை என்று அழைக்கப்படுகின்றது. காண வேண்டாமோ காண வேண்டாமோ ஐயனை காண வேண்டாமோ தில்லையை காண வேண்டாமோ. இரு கண் இருக்கும் போதே விண்ணுயர் கோபுரம் காண வேண்டாமோ. இரு கண் இருக்கும் போதே விண்ணுயர் கோபுரம் காண வேண்டாமோ என்பது கோபாலகிருஷ்ண பாரதியாருடைய பாடல். கிபி ஏழாம் நூற்றாண்டு தொடங்கி இருபதாம் நூற்றாண்டு வரை பல அருளாளர்களும் தங்களுடைய பன்னிசையால் வணங்கிய திருத்தலம் தில்லை சிதம்பரம். ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ என்று முத்துத்தாண்டவர் பதினேழாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதியிலே கீர்த்தனை வடிவாக தில்லை நடராசரை வணங்குகிறார். அதே காலத்தில் வாழ்ந்த மாரிமுத்தா பிள்ளை எந்நேரமோ ஒரு காலை தூக்கி கொண்டநேரமோ ஒரு காலை தூக்கி கொண்டிருக்கிற வகை ஏனையா பொன்னையா எந்நேரமோ ஒரு என்று மாரிமுத்தா பிள்ளை நிந்தாஸ்துதி கீர்த்தனையாக பாடுகின்றார். ஆனந்த நடமாடுவார்தில்லை சதானந்த நடமாடுவார்தில்லை அம்பலம் தனில் அடி பணிபவர் கபஜயமில்லையா நந்த நடமாடுவாதில்லை. அம்பலம் தனில் அடி பணிபவர் கபஜயமில்லையானந்த நடமாடுவார் இல்லை. என்ற பாடலும் தில்லையிலே பாடிய ஒரு தமிழ் கீர்த்தனையாகும். அடுத்ததாக பார்க்க பார்க்க திகட்டுமோ உந்தன் பாதரிசனம், பார்க்க பார்க்க திகட்டுமோ உந்தன் பாத தரிசனம், பார்க்க பார்க்க திகட்டுமோ உந்தன் பாத தரிசனம் என்ற பாடல் இறைவனுடைய திருவடியினுடைய அழகை அற்புதமாக திகட்டுமோ பார்க்க பார்க்க திகட்டுமோ என்று கோபாலகிருஷ்ண பாரதியார் பாடியிருக்கிறார். என் நேரமும் உந்தன் சந்நிதியிலே நான் இருக்க வேண்டும் ஐயா பொன்னையா, என் நேரமும் உந்தன் சந்நிதியிலே நான் இருக்க வேண்டும் ஐயா பொன்னை என் நேரமும் என்ற பல பாடல்கள் தில்லை நடராசர் மீது கீர்த்தனைகளாகவும் பணுவல்களாகவும் பாடி ஆனந்தப்பட்ட அந்த தில்லையை பற்றி நாம் இசை வழியாக சிந்திக்க இருக்கின்றோம். தில்லையில் பாடிய அருளாளர்கள் பற்றிய சிந்தனையை அடுத்த பதிவிலே உங்களுக்கு நான் வழங்க இருக்கின்றேன். இந்த பதிவிலே பாடிய பாடல்கள் அனைத்தும் தனித்தனி பாடல்களாக உங்களை இசை வழியாக வந்து சேரும். வணக்கம்.